Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஒவ்வொரு பதிவுலையும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் நல்லா பார்க்குறீங்க, ரசிக்கிறீங்க. ஒவ்வொரு விஷயங்கள் அப்படியே அப்சர்வ் பண்ணி சில விஷயங்கள் நீங்கள் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா பதிவையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இப்போ கூட மதுரையிலேருந்து பாலசுப்ரமணியன் ஒருத்தர் பேசினார். ரொம்ப நல்லா இருக்குங்க, சனி அஸ்தமனத்தை பற்றி ரொம்ப அற்புதமாக சொன்னீங்கன்னு, அஸ்தமனம்னா என்ன அப்படின்னு. அப்போ அதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ இந்த ஸ்பெஷல் பதிவு நம்ம போட்டால் என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு கிடைச்சிது. என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க. ஆக்சுவலாக சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது, இன்க்ளூடிங் சிவபெருமான், விநாயகர், எல்லாருமே சனீஸ்வர பகவான் பிடியிலேருந்து தப்பிக்க முடியாமல் தான் இருந்தாங்க. ஆனால் சில விஷயங்கள் அற்புதமாக நடந்தது. இருந்தாலும் இந்த சனீஸ்வர பகவான் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். பயமே வேண்டாம். நம்ம ஒரு ப்ரீகாஷியஸாக என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு கவனமாக இருந்தால் போதும். சனீஸ்வர பகவான் நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். எதுக்கு நல்லது செய்வார் அப்படின்னா, நம்ம செய்கிற பலாபலன்கள், நல்ல நல்ல பலாபலன்கள் நமக்கு அப்படியே ரொம்ப அற்புதமாக திரும்பி வரும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சில கெடுதல்கள் அப்படின்னா நம்ம மனசார நினைக்கிறோமோ இல்லை ஏதோ ஒரு இது வந்து நமக்கே அது மைனஸ் பாயிண்டாக கூட அமையும். ஒன்றும் இல்லை, இப்போ சுகர் பேஷண்ட் அப்படின்னா எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக உணவு கட்டுப்பாடு, ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. கரெக்டாக வெள்ளை சக்கரை சேர்த்த ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. இதுதான் வந்து இது வந்து சனீஸ்வர பகவான் நமக்கு கொடுக்குற ஒரு பாயிண்ட், சாப்பிடாத அப்படின்னு சொல்கிறது. நம்ம கேட்கல அப்படின்னா அது நம்மளோட தப்பா, சனீஸ்வர பகவானோட தப்பா? சனீஸ்வர பகவான் நமக்கு ஒரு இது கொடுத்துட்டார், எச்சரிக்கை, சாப்பிடாத அப்படின்னு. நான் சாப்பிடுவேன் அப்படின்னா இந்த கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடியது யாரு? நம்ம தான். அதை தான் சொல்கிறேன். இந்த சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க அப்படிங்கிறத விட அந்த இதுலேருந்து எப்படி நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ இந்த பதிவு. ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல போகிறேன். என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், எந்த இடத்துல இருக்கார், எந்த இடத்துல இருந்துட்டு நமக்கு ஒரு நன்மைகளை கொடுக்க போறாரா இல்லை தீயவை கொடுக்க போறாரா, எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவு முக்கியமாக உங்களுக்கு தான். சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க யாராலையும் தப்பிக்க முடியாதுங்க, அது நிதர்சனமான ஒரு உண்மை. ஆனால் அவரோட அனுகிரகம் கிடைச்சிருது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அவரோட பிடியிலேருந்து பர்ஃபெக்டாக வெளியில் வந்துடலாம்.
பிடிச்சிக்கிட்டு இருக்கிறவர் விட்டுடுவார், விட்டுட்டு அனுகிரகம் பண்ணுவார், முடிஞ்சு போச்சு. அந்த வகையில் இதுவரைக்கும் உங்களுக்கு அர்த்தாசிரம சனியாக இருந்து கொண்டு சில நன்மைகளை, ஏன்னா கேந்திரஸ்தானம், ஆனால் உடம்பை போட்டு புழிஞ்சு எடுத்துட்டார். நிறைய பேருக்கு மனசளவில் ஏகப்பட்ட குழப்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் சொல்லி மாளாது. ஆனால் இன்னமும் விடியலை. ஏன்னா இந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்குன்னே வந்திருக்காங்க போல இருக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயாதிபதி, சுகாதிபதி. எப்போவுமே நீங்கள் வந்து இந்த ரெண்டு ஆதிபத்தியத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் செயல்படணும். என்ன அப்படின்னா முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள், உங்கள் சுகங்கள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும் எல்லா விஷயத்திலும். ஆமாங்க, இப்போ ஒரு விருந்துக்கு போகிறவங்க, ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், ரிசப்ஷன் போயிட்டு எல்லாம் கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டோம், என்ன இருந்துங்க சாப்பிட்டு தான் போகணும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கன்னு இல்லை, எல்லாரும் என்ன பண்ணுவோம், நேராக அந்த டைனிங் ஹாலுக்கு போவோம். எந்த சீட்டு காலியாக இருக்குது, வாங்க வாங்க உட்காருங்கம்பாங்க, உட்காந்து சாப்பிட்டு வருவோம். இதானே. அப்போ அந்த முயற்சியை நீங்கள் மேற்கொண்டால் தானே ஒரு விருந்து நமக்கு கிடைக்கிறது. நீங்கள் இருந்து சாப்பிட்டு போங்கன்னா சரி நான் இருக்கேங்கன்னு நீங்கள் ஹால்லேயே உட்காந்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, டைனிங் உங்களை தேடி வருமா? எல்லாம் சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு ஐயா நீங்கள் சாப்பிட்டுட்டு தான் ஐயா போகணும் அப்படின்னு கொடுப்பாங்களா? மாட்டாங்க. ஸோ நம்ம இந்த இடத்துல முயற்சி, டைனிங் ஹாலுக்கு போகிறோம், முயற்சி, நம்மளோட சீட்டை காமிக்கிறாங்க, இங்கே உட்காருங்க, முயற்சி, விருந்து ஆட்டோமேட்டிக். அதுதான் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள், சுகஸ்தானம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அந்த வகையில் சகாயாதிபதியும் சுகாதிபதியுமான சனீஸ்வரன் உங்களுக்கு ஐந்தாம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்துக்கு வர்றார். பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நன்மைகள். ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானம். நீங்கள் போன ஜென்மத்தில் என்னெல்லாம் நல்லது பண்ணியிருக்கோ அதெல்லாம் இப்போ உங்களுக்கு பாசிட்டிவாக கிடைக்கும். இப்போ நெகட்டிவாக கிடைக்கிறது அப்படின்னா நெகட்டிவாக நினைக்காதீங்க, அதையும் பாசிட்டிவாக நினைச்சா அதுலேருந்து எப்படி வெளியில் வரதுங்கிறத பார்க்கணும், அவ்வளோதான். இப்போ ஒருத்தனுக்கு உத்தியோகம் கிடைக்கல, உத்தியோகத்துக்கு முயற்சி செய்யணும். என்ன ஹிந்து பேப்பர் அது இதுன்னு எல்லாத்துலேயும் பார்த்துட்டு எந்த இடத்துல வேக்கன்சி, ஜாப் வேக்கன்சி பார்த்து அவன் அப்ளிகேஷன் போட்டால் தான் அவனுக்கு ஒரு இது கிடைக்கும். கரெக்டாக? இல்லை 4 பேர்கிட்ட சொல்லி வைப்பான், எப்பா நான் வந்து இந்த படிச்சிருக்கேன், பிகாம் படிச்சிருக்கேன், ஏதாவது ஒரு வேலை இருந்தால் சொல்லுப்பா. ஆ சரி. இப்படி யாராவது ஏ உங்கள் அண்ணன்கிட்ட சொல்லுடா, டே உங்கள் அப்பாட்ட சொல்லுடா. அப்போ இதுதான் நம்மளோட முயற்சி. முயற்சியை பண்ணும்போது அந்த ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு உத்தியோகம் நல்லபடியாக கிடைக்கும். அதான். ஆக இந்த பஞ்சமஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சகல விதத்திலும் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலத்தை பண்ணுவார். ஏன்னா அர்த்தாசிரம சனி விலகியது, அது பெரிய பாக்கியம். ஒரு ஸ்டெப் ஏறிட்டீங்க, பிரச்சனைகள்ல இருக்கிற ஸ்டெப்லேருந்து வெளியில வந்துட்டீங்க. அப்போ இந்த இடத்த வந்து எப்படி நம்ம கவர் பண்ணணும்? சப்போஸ் பிரச்சனைகள் இருந்துன்னா அதுலேருந்து எப்படி வெளியில வருது? சனீஸ்வரனோட பிடியிலேருந்து எப்படி வெளியில வருது? இவ்வளோ ஒரு இது இருக்குல்ல. அப்போ ஐந்தாம் இடம் அப்படிங்கும்போது விநாயகர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. விநாயகர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு ரொம்ப எளிமைங்க.
அருகம்புல் 5 ரூபாய்க்கும் கிடைக்குது, இல்லைன்னா உங்கள் வீட்டிலேயே விலை இதாக இருக்கும். எடுத்துன்னு போய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பிள்ளையாருக்கு போடுங்க. உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள் குறையுதா இல்லையான்னு பாருங்கள். உங்களோட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறதா இல்லையா பாருங்கள். உங்கள் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கிறதா இல்லையா பாருங்க. நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கல்யாணம் ஆகலை இன்னும். அனுஷம் கேட்டை கல்யாணம் ஆகலை. விசாகம் 4ஆம் பாதம் மட்டும் எப்படியோ உருட்டி பரட்டி வெளியில் வந்துடுது. ஏன்னா குரு பகவானோட நட்சத்திரம், அதனால எப்படியோ வந்துட்டீங்க. ஆனால் இந்த அனுஷம் சனீஸ்வர பகவானோட நட்சத்திரம், கேட்டை புத பகவானின் நட்சத்திரம், கேட்ட கூட எப்படியோ வந்துடுது. ஆனால் அந்த அனுஷத்துக்கு இன்னும் விடியல் காலம் இல்லை. ஏன்? இப்போ உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் உங்களோட நட்சத்திர அதிபதி. இப்போ அவர் இருக்கிற இடம் 5ஆம் இடம், அதனால உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும். ஆக விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது குலதெய்வ வழிபாடு. நீங்கள் நிறைய பேர் மறந்துட்டீங்க, நிறைய பேர் விட்டு போயிடுத்து. வருஷா வருஷம் ஒரு தடவை அல்லது 2 தடவை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும். இதுதான் நியதி. காஞ்சி மகாமுனிவர்களும் சொன்னது அதான். முடியாதவர்கள் ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. வருடத்துக்கு ஒரு தடவை, 365 நாள் இருக்கு, ஒரு நாள் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு நல்லெண்ணெய், வெல்லம், அரிசி வாங்கி கொண்டு போய் கொடுங்க. கொடுத்துட்டு குலதெய்வத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி அங்கே ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். குலதெய்வம் உங்களை காப்பாற்றும். அந்த குலதெய்வ வழிபாடை நீங்கள் பண்ணுங்க. விநாயகர் வழிபாடு தினம்தோறும் பண்ணுங்க. விநாயகர் காயத்ரி சொல்லுங்க. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் சொல்லிகிட்டே வாங்க. டெய்லி ஒரு 3 தடவை 4 தடவை சொல்லிட்டு போங்க. அற்புதமான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினீங்கனாலே சனீஸ்வர பகவானின் பிடியிலிருந்து நீங்கள் தப்பித்து சனீஸ்வர பகவானின் அருளை பரிபூரணமாக நீங்கள் பெறலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.